சங்கீதம் நாற்பதாவது சங்கீதம். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி.
நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதைக் கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். அகங்காரிகளையும் பொய்யைச் சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான்.
என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் நிமித்தம் செய்த உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாயிருக்கிறது. ஒருவரும் அவைகளை உமக்கு விவரித்து சொல்லி முடியாது. நான் அவைகளை சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் அவைகள் எண்ணிக்கைக்கு மேலானவைகள். பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பாமல் என் செவிகளை திறந்தீர். சர்வாங்க தகன பலியையும் பாவ நிவாரண பலிகளையும் நீர் கேட்கவில்லை.
அப்பொழுது நான் இதோ வருகிறேன், புஸ்தகச் சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது. என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன். உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்தினால் இருக்க உள்ளத்திற்குள் இருக்கிறது என்று சொன்னேன்.
மகா சபையில் நீதியை பிரசங்கித்தேன். என் உதடுகளை மூடேன். கர்த்தாவே, நீரே நீரே அதை அறிவீர். உம்முடைய நீதியை நான் என் இருதயத்திற்குள் மறைத்து வைக்கவில்லை. உமது சத்தியத்தையும் உமது இரட்சிப்பையும் சொல்லியிருக்கிறேன். உமது கிருபையும் உமது உண்மையையும் மகா சபைகளுக்குள் அறியாதபடிக்கு நான் ஒளித்து வைக்கவில்லை.
கர்த்தாவே நீர்
கர்த்தாவே, நீர் உம்முடைய இரக்கங்கள் எனக்கு கிடையாமற் போகப்பண்ணாதேயும். உமது கிருபையும் உமது உண்மையும் எப்பொழுதும் என்னைக் காக்கக்கடவது. எண்ணிக்கைக்கு அடங்காத தீமைகள் என்னைச் சூழ்ந்து கொண்டது. என் அக்கிரமங்கள் என்னைத் தொடர்ந்து பிடித்தது. நான் நிமிர்ந்து பார்க்கக்கூடாதிருக்கிறது. அவைகள் என் தலைமயிரிலும் அதிகமாயிருக்கிறது. என் இருதயம் சோர்ந்து போகிறது.
கர்த்தாவே, என்னை விடுவித்தருளும். கர்த்தாவே, எனக்கு சகாயம்பண்ண தீவிரியும். என் பிராணனை அழிக்கத் தேடுகிறவர்கள் ஏகமாய் வெட்கி ஞானி. எனக்குத் தீங்கு செய்ய விரும்புகிறவர்கள் பின்னிட்டு இலச்சையை அடைவார்களாக.
என் பேரில் ஆ ஆ ஆ என்று சொல்லு சொல்கிறவர்கள் தங்கள் வெட்கத்தில் பலனடைந்து கைவிட கைவிடப்படுவார்களாக. உம்மை தேடுகிற அனைவரும் உமக்கு மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக. உம்முடைய இரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று அப்பொழுது சொல்வார்களாக, எப்பொழுதும் சொல்வார்களாக.
நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர். என் தேவனே தாமதியாதேயும். ஆமென்.
ஆண்டவருடைய தீர்மானங்களை பகிர்ந்துள்ள பிளான் சொல்றது என்னது? அவருடைய நோக்கம், அவருடைய எண்ணம். பெயின் ஒன்றும் கிடையாது. அதாவது தேவனுடைய நோக்கங்களை பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு அனுபவம். இந்த இடத்துல அவருடைய நோக்கம் என்னது? தேவனுடைய நோக்கம் அப்படின்னு சொல்றது என்னதுதான்? விடுவித விடுவிக்கிறதும் சந்தோஷிக்கிறதும் மூணு காரியங்கள். இந்த இந்த அதிகார இந்த சங்கீதத்தின் பிரகாரம் ஆண்டவருடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விடுவித்தல், சந்தோஷித்தல், விசுவாசித்தல். அடுத்து என்னது? கடைசியில என்ன சொல்லியிருக்கு? உம்மை தேடுகிற அனைவரும் உமக்குள்ளே மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள். உம்மை உம்முடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மை கர்த்தருக்கு மகிமை உண்டாக என்று எப்பொழுதும் சொல்வார்களாக. நான் சிறுமை எளிமையுமானவன், கர்த்த கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். நீர் என் துணையும் என் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர். என் தேவனே தாமதியாதேயும். அப்ப ஆண்டவருடைய நோக்கம் அப்படின்னு சொல்றது ஒரு மனுஷன் சந்தோஷமா இருக்கிறது தான் இந்த காட்ஸ் பிளான். மனுஷன் துக்கப்படுகிறது, வியாதிப்படுகிறது, பிரயாசப்படுகிறது, சஞ்சலப்படுகிறது, தவிக்கிறது, தத்தளிக்கிறது.
பெயின் தான் போட்டிருக்கு.
இது தேவனுடைய திட்டங்கள் கிடையாது, தேவனுடைய பிளான் கிடையாது. எல்லாம் நினைச்சோம், தெய்வம் நினைச்சது போல நடக்கும், தெய்வ சித்தம் போல நடக்கும் அப்படின்னால நம்ம ரொம்ப ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் தெய்வ சித்தம் தெய்வ சித்தம்னு சொல்லுவோம். இப்ப இந்த இடத்துல தெய்வ சித்தம் அப்படின்னு சொல்றதை குறித்து நம்ம புரிந்து கொள்ளும் போது, தேவனுடைய பிளான் அப்படின்னு சொல்லும் போது முதல்ல அதை புரியாம நம்ம இஷ்டத்துக்கு எதையாவது நினைக்கிறது வந்து ஆண்டோடைய பிளான் எப்பவுமே அவருடைய சிருஷ்டி, அவருடைய மக்கள் சந்தோஷமா இருக்கணும், அவங்க அடிமைப்பட்டு இருக்கக்கூடாது, விடுதலையா இருக்கணும், சுதந்திரமா இருக்கணும், அவங்க நீதியா இருக்கணும், அவர்கள் அன்பா இருக்கணும், அவர்கள் பரிசுத்தமா இருக்கணும். இது ஆண்டோடைய பிளான். அதாவது தெய்வ பிளான், தெய்வனுடைய திட்டம் என்னன்னு தெரியாம, அப்படி நோக்கம் என்னன்னு தெரியாம நம்ம இஷ்டத்துக்கு என்ன செய்யக்கூடாது. அப்படி நோக்கம் அப்படின்னு சொல்றது ஒரு பெரிய எல்லா மனுஷனும் என்ன செய்யணும், சந்தோஷமா இருக்கணும்ன்றதுதான் அவருடைய நோக்கம்.
அதுல மூணாவது வசனத்தை அதுதான் அதை மனுஷனுடைய நிலை என்னதா இருக்குன்றுள்ளது முதலாவது சொல்றாரு. அந்த ரெண்டாவது வசனத்தை குழியில கிடக்குறான், சேற்றுல முங்கிட்டு இருக்கிறான், அவனுக்கு நிலையற்று இருக்கிறான். இதான் இன்னைக்கு எல்லா மனுஷனுடைய குழி நிலையற்றது, சேற்றுல முழுகிறது, நிலையற்றது. அதாவது கால் சறுக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு, என் கால்கள் கண்மலை மேல. அப்போ ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா எல்லாத்தையும் மாற்றி, அப்ப முதலாவது ஆண்டவர் செய்கிறது குழியிலிருந்து தூக்குகிறார். ரெண்டாவது என்ன செய்யறாரு? நிலைப்படுத்துகிறார். மூழ்கி தளர்ந்து போகிற ஒரு மனுஷனை தூக்கி நிலைநிறுத்துகிறது தேவனுடைய இன்னொரு நோக்கமா இருக்கு. சருகிறது, மூழ்கிறது, அழிகிறது தேவனுடைய நோக்கம் அல்ல. இதுல சங்கீதக்காரன் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா மூணாவது வசனம் தான் முக்கியமா. நமது தேவனுடைய துதி, நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயில, அவரை மைமைப்படுத்துறது தான் அவருடைய பிளான். இந்த மெயின் பிளான் அதுதான். உன்னை விடுவிக்கிறது, நீ சந்தோஷமா இருக்கிற எல்லாம் அதுதான். ஆனா ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்னது? அவர் உன்னை விடுவிக்கும் போது நமக்கு என்ன உண்டாயிருக்கணும்? அவரை மகிமைப்படுத்துகிற அனுபவம் உண்டாயிருக்கணும். இந்த விடுதலை ஒரு புதிய பாட்டை தருகிறது தருகிறது மற்றும் ஒவ்வொரு விடுதலையும் ஒரு புதிய பாட்டு. மக்கள் விஸ் ஆஹ் மக்கள் விசுவாசிகளுடைய விடுதலையும் மற்றவர்களுடைய விடுதலையும் சந்தோஷத்தையும் பார்த்து தேவன் தேவனை நாம் நம்ப ஊக்குவிக்கிறதற்கும் கர்த்தராகிய இயேசுவின் காரியத்துல இது இது முற்றிலுமே உண்மை. அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்த ஆஹ் உயிர்த்தெழுப்படும் வரைக்கும் ஒவ்வொரு எளியவருக்கும் மீட்கப்படுவதையும் எளியவனும் மீட்கப்படுவதையும் நாம் காணப்பட்டால் நாம் நம்மை விடுவிப்ப விடுவிப்பார் என்று, அவர் நம்மை விடுவிப்பார் என்று என்ன செய்யணும்? நம்பணும். அப்போ நம்முடைய தேவனுடைய பெரிய நோக்கம் அப்படின்னு சொன்னா இதுதான், வேற ஒன்றும் இல்லை. அவருடைய நோக்கம் சொல்றது முதலாவது நம்முடைய வாழ்வுல உண்டாகிற விடுதலையை காண்கிற மற்றவர்கள் கர்த்தரை நம்பணும். இன்னைக்கு மிஷன் ஆகும் தலைப்பு ஊழியம். அப்போ ஊழியம் சொன்னா என்னன்னு தெரியாம, ஊழியம் சொல்றது தேவனுடைய திட்டத்தை இல்லை நோக்கத்தை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிறது. இப்போ தேவனுடைய திட்டம் நோக்கம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்னது தெரி தெளிவான தேவனுடைய நோக்கம் என்ன? ஒருத்தன் விடுதலை அடையும் போது அவனுடைய விடுதலை மற்றவருடைய நம்பிக்கை, அதுதான் தேவனுடைய நோக்கம். இப்ப என்ன விடுவிச்சாருன்னு சொன்னா என் விடுதலை பார்க்கிற மற்றவர்கள் என்ன செய்யணும்? நம்பணும். என் விடுதலையில என்னெல்லாம் இருக்கும் அது நம்புறோம், அதுதான் சந்தோஷம்.
துதி ரொம்ப முக்கியமானது. துதி, நீதி, நீதிமான்களுடைய கூட்டம், ஆஹ் ஆசீர்வாதம், இதெல்லாம் தேவ விடுதலைக்குள்ள ஒரு மனுஷனுக்கு உண்டாகிற ஒண்ணு. அப்ப அந்த விடுதலையை பெற்றுக்கொள்ள நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது முதலாவது தெரிஞ்சுக்கிடணும். முதலாவது நம்ம விடுதலை பெற்றவர்களா இருக்கணும். ரெண்டாவது நம்முடைய விடுதலை மற்றவர்களுக்கு விசுவாசத்தை உருவாக்கணும், நம்பிக்கையை உருவாக்கணும். ஆண்டவர்கிட்ட வாரக்கு நம்முடைய விடுதலை வழிவகுக்கிறதா இருக்கணும். நம்ம விடுவிக்கப்பட்டோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு பெரிய ஒரு அடையாளமே என்ன தெரியுமா? இப்ப ஆண்டவரையும் யாருக்கும் பார்க்க முடியாது. நம்முடைய விடுதலை, நம்ம வாழ்க்கையினுடைய வெற்றியின் வாழ்வு மற்றவங்களுக்கு அதாவது நமக்கே தெரியாது. கர்த்தருக்குள்ள இருக்கிறவன், கர்த்தரால விடுவிக்கப்பட்டவன், கர்த்தருடைய திட்டத்துக்குள்ள வந்தவர்கள், சேற்றுல இருந்து வெளியானவங்க, குழியில இருந்து கரையேறினவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு உள்ளது இந்த சங்கீதம் அழகா படிப்பிக்கும். இது ஒரு வகையில கிறிஸ்துவனுடைய, அதாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய கிரியைகளை சங்கீதக்காரன் என்ன செய்யறாரு, தீர்க்க தரிசனமா எழுதியிருக்கிற ஒரு மூணு நாலு திரு பகுதியில இதுவும் ஒரு முக்கியமான சங்கீதம். ஆண்டவருடைய ஆஹ் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையை குறித்தும் அவர்னால மற்றவர்களுக்கு உண்டாகிற சந்தோஷத்தை குறித்தும் விடுதலையை குறித்தும் ஜெயத்தை குறித்தும் அவங்களுடைய மன மகிழ்ச்சியை குறித்தும் தீர்க்க தரிசனமா எழுதியிருக்கிற சங்கீதம் தான் இந்த சங்கீதம். அப்ப இந்த சங்கீதத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிற ஒரே ஒரு பாடம் இவ்வளவுதான். நாம் விடுவிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லுகிற ஒரு விசுவாசி, பாவம் மன்னிப்படைந்தேன்னு சொல்லக்கூடிய ஒரு விசுவாசி, நான் தேவனோட இருக்கிறேன்னு சொல்ற விசுவாசி, நான் உண்மையிலே தேவனோட இருக்கிறேன், தேவனை விடுவித்தாருன்னு சொன்னா அதுக்கு அடையாளம் என்னன்னு சொல்லிதான் இங்க சொல்றாரு. கர்த்தரால் விடுவிக்கப்பட்டவர்கள் என்ன செய்வார்கள்? புது பாட்டை பாடுகிறவர்கள். இந்த புது பாட்டு நம்ம வாய்க்கு வந்திருக்கணும். புதிய புதிய பாட்டுன்னது இந்த புது பாட்டு யாருக்கு தான் வரும்னு சொல்லி பாக்குறீங்கன்னா, வெளிப்படுத்தல் பதினாலாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல, அவர்கள் சிங்காசனத்துக்கு முன்பாக நான்கு ஜீவன்களுக்கு முன்பாகவும் மூப்பர்களுக்கு முன்பாகவும் புதுப்பாட்டை பாடினார்கள். அந்த பாட்டு பூமியிலிருந்து மீட்கப்பட்ட லட்சத்தி நாற்பத்தி நாலு ஆயிரம் பேரை அல்லாமல் வேறொருவருக்கும் கற்றுக்கொள்ள கூடாதிருந்தது. அது கூட புரியணும். இந்த புதுப்பாட்டு ரட்சிக்கப்பட்டவனால மட்டும்தான் பாட முடியும், பாவிகளால பாட முடியாது. இப்ப கூட நம்ம உலகத்துல பார்க்கும்போது பாட்டு பாடுகிற சினிமாக்காரன்லாம் சுவிசேஷ பாட்டெல்லாம் பாடுறான். ஆனா அவன் பாடும்போது அந்த சுவிசேஷத்தினுடைய விலை அங்க வராது.
ஆனா சுவிசேஷ பாட்டு, அந்த புது பாட்டை தேவன் தரும்போது இங்க வெளிப்படுத்தல சொல்லப்பட்டது என்னன்னா, அதாவது எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் யூதர்கள் மத்திய ஆகாயத்துல போனவர்கள், அவர்களுக்கு பாட்டு, அந்த பாட்டை வேற யாரும் பாட முடியாது, புது பாட்டு. அதே போல வாழ்க்கையில தேவன் விடுதலையை பெற்றுக்கொண்ட, தேவனுடைய விடுதலை பெற்றுக்கொண்டவர்களுக்கு தேவன் கொடுக்கிற அந்த துதியானது இன்னொருவனால என்ன, நம்ம ஆட்கள் இன்னும் துதிக்கல, சபையில சும்மா உட்கார்ந்துருக்காங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் தேவனால விடுதலையை பெற்றுக்கொள்ளல. நம்ம கிடந்துட்டு ஐயோ எனக்கு ஜனங்கள் துதிக்கவில்லை, எனக்கு ஜனங்கள் பாடவில்லை, எனக்கு ஜனங்கள் ஆராதிக்கவில்லை, சிஎஸ்காரங்க வாயெல்லாம் மூடப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரே வேதனை. மற்றவங்க சபையில ஆடுவாங்க, துதிக்காங்க, பாடுவாங்க, ஆடுவாங்க, துதிக்காங்க, பாடுவாங்க, சந்தோஷமா இருக்காங்கன்னு சொன்னா காரணம் அவங்க அவங்க எங்க இந்த குழியில இருந்து கரையேறினவர்கள், அவர் ரட்சிப்பை கண்டவர்கள், அவர்கள் விடுதலையை கண்டவர்கள், அவர் பயம் மாற்றப்பட்டவர்கள், அவர்கள் சந்தோஷத்துல இருக்கிறவர்கள், தேவனால் சிறுமை நீக்கப்பட்டவர்கள், ஆசீர்வாதம் பூரணமாக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் என்ன செய்ய முடியும், புது பாட்டு வரும். நமக்கு வாழ்க்கையில ஒண்ணுமே நடக்கலையே, நடக்காத கூட்டத்துல உட்கார்ந்துகிட்டு இங்க துதி நடக்கல, இங்க ஆராதனை நடக்கல, இங்க ஜெபம் நடக்கல, இங்க அது நடக்கல, பின்ன நம்ம எல்லாம் நடத்துறோமே அப்படின்னு சொன்னா அது நம்முடைய கடமை. அது மற்றவன் துதிக்க வரும் வரைக்கும் நம்ம காத்திருக்க வேண்டிய கடமை. கர்த்தருக்காக பொறுமையோட காத்திருந்து அவர் என்னுடைய மாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்கும் வரைக்கும் நான் என்ன செய்யதான் செய்யணும். இந்த நான் அனுபவிக்கிற ரட்சிப்பு உண்மையா அப்படின்றதை புரிந்து கொள்ள இது ஒரு நல்ல ஒரு மார்க்கம். மற்றவர்களும் தேவனை துதிக்க துதிக்கிறார்கள் அப்படின்றுள்ள அந்த சந்தோஷம். நம்மளை கண்டா மற்றவனுக்கு பயம் உண்டாகும், ரட்சிக்கப்பட்டவனை கண்டா பயம் உண்டாகும். இன்னைக்கு கிறிஸ்தவனை கண்டா எல்லாருக்கும் ஏளனமா இருக்கு, ஒருத்தனுக்கும் பயம் உண்டாகல. காரணம் என்னது? ரட்சிக்கப்படல, துதி வரையில, நீ ரட்சிக்கப்படல, தேவனால விடுதலை அடையல. தேவனால விடுதலை பெறு. அந்த நாலாவது வசனத்தை பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். என்ன சொல்லியிருக்கு? அகங்காரியும் பொய்யை சார்ந்திருக்கிறவனையும் நோக்காமல் கர்த்தரையே நான் நம்பிக்கையாக வைத்திருக்கிற மனுஷன், தன் நம்பிக்கையாக வைத்திருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆனா நம்ம யாருன்னு ஆண்டவரை பார்க்கறதுக்கு பதில் எல்லாரும் என்ன செய்வாங்க? இப்ப என்ன உள்பட செய்து பார்த்தோம்னா, ஏதாவது பெரிய ஒரு அதிகாரி இல்லை வேற அவன் இவன் மனுஷனுடைய அதிகாரங்களை பார்க்கிறோம், தேவனுடைய கிரியைகளை நம்ம பார்க்கறதே கிடையாது. நம்முடைய விடுதலைக்கு, நம்முடைய ஜெயத்துக்கு, நம்முடைய சந்தோஷத்துக்கு. அதனால நம்முடைய இருதயத்துல இந்த நாளில தேவன் சொல்லுகிற அந்த இந்த வசனத்தை நல்லா, அதாவது நம்முடைய தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயில கொடுத்தார். இருக்கா? அப்பதான் நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிற. அவர் அதை கண்டு, அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். என்ன கண்டு காண்கிறவர்கள் தேவனை நம்புவாங்களா? என்ன நம்பணும்ன்றல ரொம்ப இது, தேவனை மற்றவர்கள் நம்பணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ இதுல இருந்து படிக்கிற பாடம், அவருடைய பிளான், அவருடைய திட்டத்தை நான் எப்படி பகிர்ந்து கொள்கிறது அப்படின்னு உள்ளது திட்டமான ஒரு காரியம். முதலாவது தேவனுடைய ரட்சிப்பு எனக்கு பூரணப்படவும், அவருடைய ரட்சிப்பினால எனக்கு உண்டாகிற துதியின் பாடல் மற்றவர்களுக்கு பயத்தையும் உண்டாக்கும்னு சொன்னா, அந்த பயம் நிச்சயமா அநேகரை கர்த்தர்ட்ட கொண்டு வரும். அதுதான் தேவனுடைய திட்டம். நான் ரட்சிக்கப்பட்ட உடனே எனக்கு வீட்டுல சந்தோஷம், எனக்கு வீட்டுல ஆசீர்வாதம், எனக்கு வீட்டுல தேவனுடைய பிளானே எதுக்கு உன்னை விடுவிக்கிறாரு, உன்னை எதுக்கு ரட்சிக்கிறாரு, உன்னை எதுக்கு ஆராதிக்க சொல்லுகிறாரு, எதுக்கு உனக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆலயம் சொல்றாரு, நீ எதுக்கு ஆலயத்துக்கு போகிற? புறஜாதியான், மற்ற மதத்தவன் ஆண்டவரை அறிந்து கொள்வதற்கு அடையாளமாய் உன்னுடைய துதியின் பாடல்கள் இருந்தா போதும். அதுதான் ஆண்டவருடைய பிளான். அதுதான் ஓய்வு நாள் ஆராதனையில உன் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது. மற்றவங்க ரட்சிக்கப்படுதலை குறித்து கர்த்தரை நம்பணும். இவங்க துதிக்கும் போது, இவங்க பாடும்போது, இவங்க ஆராதிக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னு உள்ளதை அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை உருவாக்கணும். உருவாக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் உண்டாகட்டும். ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றுகிற ஒரு பாத்திரமாய் நம்மை ஆண்டவர் மாற்றட்டும். ஆண்டவருடைய சமூகத்துல நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். எங்கள் இரக்கங்களின் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல காலை வேளையில, இந்த ஓய்வு நாளின் காலை வேளையில ரொம்ப நன்றியோடு துதிக்கிறோம். உம்முடைய திட்டத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய வழி என்ன? உம்முடைய தீர்மானங்களை பகிர்ந்து கொள்ளும் விதம் என்ன? It's very simple ஆண்டவரே. நாங்கள் ரட்சிக்கப்பட்டிருந்தால் நீ தருகிற துதியின் பாடல்கள் மற்றவர்களை நம்ப வைக்கும், உம்முடைய திட்டத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வைக்கும். ஆனால் அந்த திட்டத்தை பகிர்ந்து கொள்வதற்கு பதிலாக ஆண்டவரே எங்கள் வாய்களை மூடி மௌனமாய் நடந்து ஆண்டவரே எங்களை குறித்து எங்களுக்குள்ளே ஒரு வெட்கத்தை ஆண்டவரை நாங்கள் உருவாக்கி கொண்டு ஆண்டவரே நடக்கிறதான இந்த சூழ்நிலைகளை கர்த்தர் அறிந்திருப்பீர். அதுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். ஆண்டவரே வாழ்க்கையில நாங்கள் உம்மை துதிக்கும் புது பாடல் எங்கள் நாவுல நீ தரும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உம்முடைய நாமத்திலே நாங்கள் உம்மை உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிற ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரே மற்றவர்களுக்கு பயத்தையும் விசுவாசத்தையும் ஏற்படுத்தத்தக்கதான ஒரு வாழ்க்கை அடியனுக்கும் அடியாளுக்கும் தரும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில இந்த திட்டம் உம்முடைய திட்டம் என்ன என்பதை புரிந்து நடந்து ஆண்டவரே உமக்குள்ளே எப்பொழுதும் மனமகிழ்ச்சியா இருந்து நன்மைகளை பெற்று இந்த பூமியின் வாழ்வில உமக்கு ஆண்டவரே சாட்சிகளாய் தீர வேண்டும் என்ற அந்த ஒரு சிந்தனையை மட்டும் எங்களுக்குள்ள நீர் உருவாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளோடு பேசும், உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரை பலப்படுத்தும். இந்த நாளுடைய ஆராதனையில கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளுடைய துதியானது, உம்முடைய பிள்ளைகளுடைய ஆராதனையானது ஆண்டவரை மற்றவர் ரட்சிக்கப்படாதவர்கள், வாயை அடைத்து வைத்து உட்கார்ந்திருக்கிறவர்கள் ஆண்டவரை மௌனமாய் உட்கார்ந்து தங்களை ஆண்டவரை பக்திமான்களாய் நினைக்கிறவர்கள் எல்லாருக்கும் முன்பாக கர்த்தாவே துதியின் ஆராதனையானது அநேகருடைய வாயின் கட்டுகளை அவிழ்த்து விட்டு தேவனை நம்புகிற நம்பிக்கையை உருவாக்கி உமக்குள்ளே ஆண்டவரை வளர்வதற்கு அநேகருக்கு வழிவாசல்களை திறந்து கொடுக்கிற பாத்திரங்களாய் அருமையான பிள்ளைகளை நீர் மாற்ற நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய கிருபையை வெளிப்படுத்த நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய துதியை வெளிப்படுத்த ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் இருக்க ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் நீர் பரத்திலிருந்து கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரை நீர் ஆசீர்வதிக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். சகல காரியங்களையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இந்த ஓய்வு நாளுடைய ஆராதனை உமக்கு பிரியமாயிருக்க ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே புது பாடல்களின் அனுபவங்களை உருவாக்கி தாரும், துதியின் அனுபவங்களை உருவாக்கி தாரும். ஆண்டவரே நாங்கள் ரட்சிக்கப்பட்டது உண்மையாயிருந்தால் மற்றவர்கள் ஆண்டவரை உம்மை நண்பு நம்புவதற்கு வழிவகுக்கும் என்ற இந்த ஆலோசனையை ஆண்டவரை நாங்கள் கைவிடாதபடி எங்களுடைய ரட்சிப்பை பூரணப்படுத்த, எங்களுடைய ரட்சிப்பினுடைய சந்தோஷத்தை நாங்கள் கண்டடைய ஆண்டவரை அநேகர் உம்மை நம்பி நீதிமான்களுடைய கூட்டம் எங்களை சூழ்ந்து கொள்ளுகிறதை ஆண்டவரை நாங்கள் காணும்போது மட்டுமே ஆண்டவரை இந்த சந்தோஷம் எங்களுக்குள்ளே வரும். அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வாஞ்சிக்கிறோம், நாடுகிறோம், தியானிக்கிறோம், சிந்திக்கிறோம், எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளோடு கூட தொடர்ந்து பேசும். உம்முடைய வார்த்தைகளை கொண்டு உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரை புடமிடும்படி ஆட்சிபிக்கிறேன். தியான சிந்தைகளை நீர் ஏற்படுத்தும்படி ஆட்சிபிக்கிறேன். உம்மோடு கூட ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய திட்டங்களையும் தீர்மானங்களையும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை ஏற்படுத்த நான் ஜெபிக்கிறேன். இந்த பூமியில நாங்கள் ஆண்டவரை பலவிதமான தீர்மானங்கள் எடுக்கிறோம். உலகத்தினுடைய ஆஸ்திகளின் மேல் தீர்மானம் எடுக்கிறோம். ஆண்டவரே எங்களுடைய சந்தோஷத்தின் பாதைகளுக்காக பல தீர்மானங்கள் எடுக்கிறோம். ஆனால் உம்முடைய தீர்மானத்தை ஆண்டவரை வெளிப்படுத்துகிற, உம்முடைய தீர்மானத்தை பங்கு வைக்கிற, உம்முடைய தீர்மானத்தில் அநேகரை சேர்த்து கொள்ளுகிற ஆண்டவரே நோக்கங்களுக்கு ஆண்டவரை நாங்கள் எங்களை ஆண்டவரை சிந்திக்காதவர்களாய் நடந்து கொண்ட பாவங்களுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம். கர்த்தருடைய கிருபை எங்களோடு இருக்கட்டும். உம்முடைய திட்டத்தை நிறைவேற்றும். நீ நல்ல தேவனாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய மகத்துவங்களை நீ வெளிப்படுத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்கிற தேவன் மருத்துவ ஆண்டவரே துன்மார்க்கனுடைய வாழ்க்கையின் மாற்றத்தை உருவாக்க நாங்கள் ஜெபித்து எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த தேசத்துக்காக வருகிறோம். தேசத்தில் ஆண்டவரை மாற்றத்தை காண கிருபை தாரும். ஆண்டவரே இந்த தேசத்தினுடைய எல்லா நிலைமைகளையும் கர்த்தர் அறிந்திருக்கிறீர். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். கர்த்தாவே இந்த நாட்களில் உம்முடைய சித்தத்தை நீ வெளிப்படுத்த ஆண்டவரை அப்பா விக்கிரகத்தினுடைய அதிகாரங்கள் ஆண்டவரை தகர்க்கப்படாமல் இருப்பதையும் ஆண்டவரே, அவைகள் திரும்ப திரும்ப தேசத்தில் ஆண்டவரே எளிமையான மக்களுடைய அழிவை கண்டு சந்தோஷிக்கிறதை நீ காண்கிறேன் ஆண்டவரே. அதுபோல இந்த தேசத்துல வந்த அழிவு அநேகருடைய ஆண்டவரே மனசை நொறுக்குகிறதும் வேதனைப்படுத்துகிறதுமா இருந்தாலும் தெய்வத்தை நினைப்பதற்கு இந்த தேசம் இன்னும் ஒருங்கவில்லை ஆண்டவரே. ஆண்டவரே, மனுஷனுடைய பலத்துல மட்டுமே நம்பிக்கை வைக்கிறதான ஒரு தேசத்துல இருக்கிறோம். மனுஷனுடைய உதவிகளை மட்டுமே பெருமைப்படுத்துகிற ஒரு சூழ்நிலைகளை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. தெய்வ கோபத்துக்கு ஆண்டவரே ஆளானாலும் ஆண்டவரே உம்மை நினைத்து உம்முடைய சமூகத்துக்கு திரும்ப ஆண்டவரை ஆத்துமாக்களை காண முடியல ஆண்டவரை. அப்படிப்பட்டதான சூழ்நிலையில ஆண்டவரை அப்பா எத்தனையோ ஜீவன்கள் நஷ்டப்பட்டு வாழ்க்கையில வேதனையோட தனிமையில துயரத்துல இருந்தால் போலும் தேவனை தேடவும் தேவ சமூகத்துல வரவும் ஆண்டவரே எங்கள் குறித்த காலங்களில தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கும் இந்த தேசத்துல ஆண்டவரை சுவிசேஷ வேலையுடைய எந்த பகுதியும் பூரணப்படாத ஒரு காலமா இருக்கிறது ஆண்டவரை. ஆண்டவரே எல்லாவற்றையும் நீர் அறிகிறீர். இந்த தேசத்தை சந்திக்க நீர் சொன்னீர் ஆண்டவரே, உம்முடைய மகிமையை விக்கிரகங்களை விட்டு கொடுக்காத தேவனாய் இருக்கிறதுனால, நீர் எலியாவின் தேவனாய் இருக்கிறதுனால இந்த தேசத்துல ஒரு மாற்றத்தை வருத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்னும் தகப்பனே அப்ப அந்த எங்களுடைய திருச்சபையின் பல நிலைமையில உள்ள பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுடைய பிள்ளைகளுடைய நிலைமைகளை அறிகிறீர், வாலிபங்களுடைய நிலைமை அறிகிறீர் ஆண்டவரே, சிறு பிள்ளைகளுடைய நிலைமைகளை அறிகிறீர், முதியோர்களுடைய நிலைமை அறிகிறீர் ஆண்டவரே. ஒருவரை ஒருவர் ஆண்டவரை அன்புக்கும் ஆண்டவரை பராமரிப்புக்கும் ஆண்டவரே தூரமா இருக்கிற ஒரு சபை ஆண்டவரை, இந்த சபையில எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றங்களை நீர் ஏற்படுத்த நான் ஜெபிக்கிறேன். என்ன விசேஷமாய் தகப்பனே வாலிபங்களுடைய எதிர்கால போராட்டங்களை நீர் அறிகிறேன். எல்லாவற்றிலையும் தேவன் உம்முடைய திட்டத்தை நிறைவேற்றும்படி ஆய்ச்சிபிக்கிறேன். கர்த்தர் தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளோடு பேசும்படி ஆய்ச்சிபிக்கிறேன். பரிசுத்த ஆவியான உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்தும்படி ஆய்ச்சிபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை தாங்கட்டும், நீர் ப- பரிசுத்தப்படுத்தும், நீதியின் பாதையில நடத்தும், உம்முடைய திட்டத்தை தீர்மானத்தை எங்கள் பிள்ளைகளில் நிறைவேற்றும். அவர்களுடைய எதிர்காலங்களுடைய வாசல்களை திறந்து கொடும். படிக்கும் பிள்ளைகளுக்கு ஞானம், கீழ்ப்படிதல், ஒழுக்கம், பரிசுத்தம், நீதி போன்ற சிந்தனைகளை ஏற்படுத்தும். அசுத்தமான பாதைகளிலிருந்து வாலிபங்களை காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஒப்புக் கொடுக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.